नूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भूरवसे साधुकर्मा। भद्रं कर्णेभिः शृणुयाम देव भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः व्यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। वायव्यग्श्वेतमालभेत भूतिकामो वायुर्वै क्षेपिष्टा देवता वायुमेव स्वेन भागधेयेनोपधावति स एवैनं பூதிங்கமயதி. வேதத்தின் சுவையிலே நாம் கருத்மானை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். சுபர்ணோ வாயுவாகனஹா, வாயு போன்று மிகவும் சீக்கிரமான பலத்தை கொடுக்கக்கூடியவர் அல்லது வாயுவையே வாகனமாக உடையவர் கருத்மான் என்று. இந்த வாயு தேவதையை பற்றி சொல்லும் பொழுது வேதத்திலே அர்த்தவாதமாக பலனை சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு வேத வாக்கியம் இரண்டாவது காண்டத்திலே வாயவ்யக் ஸ்வேதமாலபேத பூதிகாமஹா, வாயவ்யம் ஸ்வேதமாலபேத பூதிகாமஹா. பூதிகாமஹா என்றால் ஐஸ்வர்யத்தை விரும்பக்கூடியவன் என்று அர்த்தம். யாருக்கு ஐஸ்வர்யம் வேண்டுமோ அவர்கள் வாயு தேவதையை குறித்து யாகத்தை செய்ய வேண்டும் என்று. வேதத்திலே பலவிதமான காமிய யாகங்கள், அதாவது தர்மத்திற்கு மாறாம இருக்கக்கூடியதான யாகங்கள் பல சொல்லி இருக்கின்றன. அவற்றிலே செல்வத்தை அடைய வேண்டி செய்யக்கூடிய யாகங்களிலே இந்த வாயவீய யாகம் என்று சொல்லக்கூடிய இந்த யாகம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாயவீய யாகம் என்றால் வாயுவை தேவதையாக உடைய யாகம் என்று அர்த்தம். இந்த யாகத்திலே வாயுவே பிரதான தேவதையாக சொல்லப்படுகிறார். யாருக்கு ஐஸ்வர்யம் வேண்டுமோ அவர்கள் வாயு தேவதையை குறித்து யாகம் செய்ய வேண்டும். ஐஸ்வர்யம் என்பது எதற்காக என்று கேட்டால், நாம் பகட்டோடும் எல்லா விதமான ஆடம்பரத்தோடும் இருப்பதற்காக இல்லை. எல்லோரும் தர்மத்தை செய்வதற்காக, யாகங்களை செய்வதற்காக மேன்மேலும் நாம் நம்முடைய நல்ல விதமான வழியை அடைவதற்காக பூதியை, ஐஸ்வர்யத்தை அடைய வேண்டும் என்று அர்த்தம். ஏன் வாயவிய யாகத்தை செய்ய வேண்டும், ஏன் மற்ற யாகங்களை செய்யலாமே என்று சொன்னால், மனுஷனுக்கு சாதாரணமாக ஆயுஷ் என்பது சதாயுர்வை புருஷகா என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் அதை உடனே செய்ய வேண்டும், அதற்கு நேரமோ காலமோ பார்க்கக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். நன்றே செய்க, அதுவும் இன்றே செய்க என்பார். அதே போன்று ஐஸ்வர்யம் எதற்கு? நல்ல சத்கர்மாக்களை செய்வதற்காக நாம் வேண்டுவது ஐஸ்வர்யம். அப்பொழுது இவனுடைய குறுகிய காலமாக இவனது ஆயுள் இருந்தால் அதற்குள்ளே நம்மால் ஐஸ்வர்யத்தை அடைந்து தர்மம் தானம் செய்ய முடியுமோ, நல்ல காரியங்களை செய்ய முடியுமோ? ஆகையால் சீக்கிரமாக ஐஸ்வர்யத்தை அடைய வேண்டி இந்த வாயுவிய யாகம் சொல்லப்படுகிறது. ஏன் வாயவிய யாகம் என்று கேட்டால், வாயுர்வை க்ஷேபிஷ்டா தேவதா, எல்லா விதமான தேவதைகளை காட்டிலும் வாயு தேவதையானவர் மிகவும் அதிகமாக சீக்கிரமாக செல்லக்கூடியவர். இதைதான் சொல்லும் பொழுது மனோவேகா வாயுவேகா என்று சொல்லுவார்கள். மனதைக்கு நாம் உதாரணம் சொல்லும் பொழுது மனம் எவ்வளவு சீக்கிரமாக போகிறது. நாம் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் நமது மனது வேறு எங்காவது இன்னொரு இடத்திலே, இங்கிருந்து நாம் சொல்லக்கூடியதான நேரத்தை கடந்து இருக்கக்கூடிய இடத்திலே மனதானது இருக்கின்றது. அப்பொழுது போகும் பொழுது மனோவேகா வாயுவேகா என்று சொல்லுகிறோம். அதே போன்று வாயுவானவர் எந்த இடத்திலும் எப்பேற்பட்ட இடத்திலையும் செல்லக்கூடியவர், அதுவும் விரைந்து செல்லக்கூடியவர் என்பதனால் வாயவிய யாகம் என்பது ஐஸ்வர்யத்தை சீக்கிரமாக அடையக்கூடியதான பலப்பிராப்தியை உடைய யாகமாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வாயுவையே வாகனமாக உடையதான இந்த கருத்மானானவர் ஸ்வஸ்தி நஸ்தார்க்ஷோ அரிஷ்டநேமிஹி, தார்க்ஷ்யா அரிஷ்டநேமிஹி, வேதத்திலே பத்ரங்கரணேமிஹி என்று சொல்லக்கூடிய மந்திரத்திலே ஸ்வஸ்தியாக படிக்கப்பட்டிருக்கிற மந்திரம் ஸ்வஸ்தினஹா தார்க்ஷ்யா அரிஷ்டநேமிஹி, அரிஷ்டநேமியின் புதல்வனாக இருக்கக்கூடியதான தார்க்ஷ்யன் என்ற கருடனானவன் எனக்கு மங்களங்களை அளிக்கட்டும். ஆக வாயுவை போன்றே கருடனும் மிகவும் பலப்பிராப்தியை கொடுக்கக்கூடியவராம். ஏனெனில் கஷ்யபர் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள்தான் தேவர்கள். தேவர்களுடைய குருவாக இருக்கக்கூடியவர் பிருகஸ்பதி. ஒருவருக்கு கல்யாணத்திலே தடைகள் ஏற்பட்டு இருந்ததனால் அவர்கள் குரு பார்வை வரும் பொழுது அவர்களுக்கு சீக்கிரமாக விவாகம் ஆகும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லுவார்கள். அதே போன்று கருடனுக்கு மிகவும் பலப்பிராப்தி உண்டு. நட்சத்திரங்களிலே பல நட்சத்திரங்கள் உண்டு, ஆனால் அவற்றிலே ஜோதிர் நட்சத்திரம் என்று சில, அவற்றிலே ஒண்ணுதான் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு தேவதையாக இருக்கக்கூடியவரும் வாயுவே. வாயுர் நட்சத்திரம் அபியேதி நிஷ்டியாம் திக்மஸ்ருங்கோ வ்ருஷபோரோருவானஹ சமீரஜம் புவனாமாதரிஸ்வா அபத்வேஷாகும் சினுததாமராதீஹ தன்னோ வாயுஸ்ததுனிஷ்ட்யா சுணோது தன்னக்ஷத்ரம் பூரிதா அஸ்து மஹ்யம் தன்னோ தேவாசோ அனுஜானந்து காமம் யதாதரே மதுரிதானி விஸ்வா என்று நட்சத்திர வாக்கியத்திலே வாயுவை தேவதையாக உடையவர் சுவாதி நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சுவாதி நட்சத்திரத்திலே உதித்தவர்கள் மூன்று பேர். ஒருவர் பகவானாக அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே நரசிங்கமதாய் நிருசிம்ஹாவதாரமாக சுவாதி நட்சத்திரத்திலே உதித்தவர் எம்பெருமான். அடுத்தது ஆச்சாரியனாக உதித்தவர் கருடன். எப்படி கருடன் ஆச்சாரியனாக ஆகின்றார் என்று கேட்டால், சுவாமி வேதாந்த தேசிகனுக்கு திருவகீந்திரபுரத்திலே ஹயக்ரீவ மந்திரத்தை ஔஷதகிரியிலே உபதேசம் செய்கிறார். அப்பொழுது இன்றும் நாம் போய் காணலாம், அங்கே கருடன் ஆச்சாரிய ரூபேன எழுந்தருளி இருப்பார். எந்த இடத்திலும் இல்லாத ஒரே ஒரு சேவை கருத்மான் ஆனவர் ஆச்சாரியன் ஸ்தானத்திலே திருவகீந்திரபுரத்திலே ஔஷதகிரியிலே எழுந்தருளி இருப்பார். இன்னொன்று விசேஷம், அந்த ஊரிலே கருடனானவர் தீர்த்த வடிவிலேயே எழுந்தருளி இருக்கிறார். கங்காதிகாம் விதததீம் கருடஸ்ரவந்தீம். கங்கைக்கு காசியிலே ஒரு முக்கியமான விசேஷம் உண்டு. மற்ற நதிகள் எல்லாமோ எல்லா நதிகளும் மேற்கை நோக்கியோ அல்லது வடக்கை நோக்கியோ சென்று கொண்டிருக்கும். ஆனால் உத்தரவாகினியாக இருக்கக்கூடியதான கங்கை காசியிலே வடக்கை நோக்கி ஓடுவதினால் கங்காதிகாம் விதததீம் கருடஸ்ரவந்தீம், அவளுக்கு கங்கைக்கு அங்கே பெருமை. இங்கே கருட நதியானது வடக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதினால் இந்த க்ஷேத்திரமானது தீர்த்த ரூபத்திலையும் கருடனை உடையதாக உள்ளது என்பதனால் கங்காதிகாம் விதததீம் கருடஸ்ரவந்தீம் என்று மங்களாசாசனம் செய்கின்றார். ஆக சுவாதி நட்சத்திரத்திலே ஆச்சாரியனாக இருந்து அவதாரம் செய்தவர் கருடன். அடுத்தது ஆழ்வாரிலே பேரணிந்த வில்லிபுத்தூர் ஆணி தன்னில் பெரும் சோதிதனில் தோன்றும் பெருமாளே, முன் சீரணிந்த பாண்டியன் தன் நெஞ்சு தன்னில் துயக்கரமால் பரத்துவத்தை திறமாச் செப்பி வாரணமேல் மதுரபலம் வரவே வானில் மால் கருட வாகனனாய் தோன்ற வாழ்த்தும் ஏரணி பல்லாண்டு முதல் பாட்டு 471 இரண்டும் என உதவு நீயே. பேரணிந்த வில்லிபுத்தூர் ஆணிதன்னில் தோன்றியதான பெரியாழ்வார் சுவாதி நட்சத்திரத்திலே தோன்றியவர். இந்த பெரியாழ்வார் வைனதேயருடைய அம்சமாக, கருடனின் அம்சமாக இருந்தவர். ஆக ஒரு பெருமாள், ஒரு ஆச்சாரியன், ஒரு ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய இந்த மூவரும் உதித்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமாகும். ஆக சுவாதி நட்சத்திரம் வாயு தேவதை வேத ஆத்மாவாக இருக்கக்கூடியதான கருடன் மிகவும் விசேஷமாக படிக்கப்பட்டிருக்கிறார். ரிக்வேதத்திலே கூட ஸ்வஸ்தயனம் தாட்சம் அரிஷ்டநேமிம் மகத்பூதம் வாயசம் தேவதானாம் அசுரத்னமிந்திர சகம் சமத்சு பிருகத் சத்யா நாபமிவாருஹேதே. அதாவது ரிக்வேதத்திலே மகத்பூதம் என்று கருடனை கூப்பிடுகிறார்கள். தேவபக்ஷி என்றும் அசுரர்களை அழிப்பவன் என்றும் இந்திரனின் நண்பன் என்றும் கருடன் புகழப்படுகிறான். லக்ஷ்மணனை கருடனே நாகபாசனத்திலிருந்து விடுவித்ததாக ஸ்ரீமத் ராமாயணமும் சொல்கிறது. இத்தகைய கருடன் யாவருக்கும் மங்களத்தை அளிப்பவனாக இருப்பதினால்தான் ஒருவருக்கு எந்த விதமான தடையாக இருந்தாலும் அவர்கள் கருத்மானை சேவித்தால் எல்லா விதமான தடைகளும் நீங்கும் என்று பெரியோர்கள் சொல்லுவர். ஆக வேதாத்மா விககேஸ்வரஹா என்று சொல்லக்கூடிய கருத்மான் வேதத்திலே புகழப்படுகிறான். எப்படி என்றால் அக்னியை ஆகிருதியாக சரீரமாக உடையவர். இந்த கருத்மானின் வித்தை காருட வித்தை என்று சொல்லப்படும். பல வித்தைகளிலே 32 வித்தைகளிலே முக்கியமாக சொல்லப்படுகிற 32 வித்தைகளிலே காருட வித்தை என்று சொல்லக்கூடியது பலவிதமான மந்திரங்களை உள்ளடக்கியது. கருடனின் மந்திரம் பஞ்சாட்சரி என்று சொல்லுவார்கள். பிரணவத்தோட சேர்ந்து நமசப்தத்தோட சேர்ந்து கருடனின் பெயரும் சேர்ந்ததாக இருக்கக்கூடிய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை எவ்வளவு ஜபித்தாலும் சரி அவ்வளவு சீக்கிரம் பலன் கிடைக்கும் என்று சொல்கிறது. இந்த காருட பிரம்ம வித்தையிலே கருடோபனிஷத் பலவிதமான உபனிஷத்துகளிலே கருடோபனிஷத் என்று சொல்லக்கூடியதான உபனிஷத்திலே கருடனின் பெருமையானது, கருடனின் காருட வித்தையானது மிகவும் உரக்க பேசப்படுகிறது. அப்பேற்பட்ட கருடன் வேதத்திலும் புகழப்படுகிறான். வேதத்தினால் ஏற்படக்கூடியதான பெருமைகளை உடைய 4000 திவ்ய பிரபந்தங்களிலே சாட்சாத் எம்பெருமானுக்கு அடுத்தபடியாக கருடனும் புகழப்படுகிறான். ஆக ஒருவருக்கு சொல்லக்கூடியதான விஷயம், சொல்லக்கூடியவர்கள், சொல்லப்படுபவர்கள் என்று மூன்று உண்டு. சொல்லக்கூடிய விஷயம் என்று எடுத்துக்கொண்டால் விஷயம் கருத்மானை பற்றி. அவர் வேதாத்மா, சகலவிதமான வேதங்களையும் தான் கற்று அறிந்து அதன் ஸ்வரூபமாகவே அதன் அங்கமாகவே இருக்கக்கூடியவர். ஆகையால் சொல்லப்படுபவர் கருடன். சொல்லக்கூடியதான விஷயம் கருடனின் புகழ். அவருடைய புகழ் எப்படி இருக்கிறது? வேதத்திலேயும் போற்றப்பட்டிருக்கிறது, ஆழ்வார்களினாலும் ஆச்சாரியர்களினாலும் போற்றப்படுகிறது. ஆகையால் இரண்டு ஏத்தம். சொல்லப்பட்டவர்கள் யார் என்று கேட்டால் வேதமே சொல்கிறது, ஆழ்வார்களும் சொல்லுகிறார்கள், ஆச்சாரியர்களும் சொல்லுகிறார்கள் என்பதினால் சுபர்ணோசி கருத்மான் என்று சொல்லக்கூடியதான அழகான சிறகை உடையதான கருத்மாவானவர் மிகவும் அதிகமான சிரேஷ்டத்தை உடையவர் என்று இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதிக்கட்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தான் வெள்ளரஜே வெஃகாவே பேராலி தன்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராமும் சூழ்ந்தவரங்கம். இந்த மடலானது நாயிகா பாவத்திலே திருமங்கை ஆழ்வார் நரையூர் நின்ற நம்பியை மங்களாசாசனம் செய்தார்.
நரையூர் நின்ற நம்பி என்று எம்பெருமானுக்கு நம்பி என்ற திருநாமம் ஆழ்வாருக்கு சங்க சக்கர இலச்சினை, அதாவது சமாசிரணத்தை பண்ணதினால் ஏற்பட்ட திருநாமமாகும். இந்த திவ்ய தேசத்திலே சகாவாக கருடனானவன் எழுந்தருளி இருக்கிறார். எப்படி என்றால், நரையூர் புராணத்தில் வரும்பொழுது மகாலட்சுமியை காணாமல் எம்பெருமான் தேடி வந்ததாகவும், பிராட்டியை இங்குதான் எழுந்தருளி இருக்கிறார் என்று காண்பித்து கருடன் எம்பெருமானுக்கு சகாவாக ஆனதாகவும் ஐதீகம். அந்த புராணத்திலும் அவ்வாறே கூறப்பட்டுள்ளது. அந்த க்ஷேத்திரத்திலே கருடனானவன் அற்புதமாக சிலாரூப திருமேனியோட எழுந்தருளி இருக்கின்றார். சிலாரூபம் என்றால் சாலக்கிராம சிலா திருமேனி என்ற அர்த்தம். அங்கே ஒரு விசேஷம், வருடத்துக்கு 2 முறை அந்த கருட சேவை. அதிலே கருடனானவர் கர்ப்ப கிரகத்திலிருந்து எழுந்தருளும் பொழுது 4 பேர் எழுந்தருள பண்ணும் அளவிற்கு சுமையோட இருப்பார். அதற்கடுத்தபடி வரும் பொழுது 8 பேர், அதற்கடுத்தபடி வரும் பொழுது 12 பேர், அதற்கடுத்தபடி வரும் பொழுது 32 பேர், அதற்கடுத்தபடி வரும் பொழுது 64 பேராக. இந்த 64 என்று சொல்லும் பொழுது சதுஷ்டி வித்யா என்று சொல்லுவார்கள். 64 கலைகளையும் அருளக்கூடியதான் அனுகிரகத்தை உடையவர் கருத்மான் என்பதை காண்பிப்பதற்காகவும் இதே போன்று இந்த 64 பேர் எழுந்தருள பண்ணுவது என்றும் பெரியோர்கள் சொல்லுவது உண்டு. ஆக மறுபடியும் எம்பெருமான் திருவீதி புறப்பாடு ஆகி உள்ளே எழுந்தருளும் பொழுது இவை படிப்படியாக குறைந்து கர்ப்ப கிரகத்திலே 4 பேரோட எழுந்தருளி கடைசியாக ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளுவார். இதில் விசேஷம் என்னவென்றால், எல்லா காலங்களிலும் எல்லா உற்சவங்களிலும் முக்கியமாக இருக்கக்கூடியது கருட துவஜம். ஆகையால் தான் கருடனை துவஜமாக உடையவன் என்பதனால் கருட துவஜகா என்று எம்பெருமானுக்கு ஒரு பெயர். உற்சவாதிகளிலே துவஜாரோகணம் என்று சொல்லும் பொழுது கருடனை தான் துவஜாரோகணத்திலே எழுந்தருள பண்ணுவர். காரணம், கருடனானவன் எல்லா தேவதைகளும் சீக்கிரமாக கூப்பிட்டு இந்த தேவதாஹ்வானத்திற்கு ஏற்பாடு செய்வார் என்பதனால் கருட துவஜத்தை தான் எம்பெருமானுக்கு உற்சவ காலங்களிலே. மேலும் எம்பெருமான் எல்லா இடங்களிலும் கருட சேவையிலே எழுந்தருளி முக்கியமாக காஞ்சிபுரத்திலே சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், எம்பெருமான் அந்த கோபுரவாசலிலே தொட்டையாச்சாரியருக்காக சேவை சாதித்தார் கருட வாகனத்திலே என்று இன்றும் நாம் குடையை மறைத்து அந்த சேவையை தொட்டையாச்சார் சேவை என்று நாம் சேவிக்கிறோம். ஆக எம்பெருமானை கருட வாகனத்திலே நாம் சேவிக்கும் பொழுது எப்படி இருக்கிறது என்றால், ஸ்ரீமத் ராமாயணத்திலே அந்த காலத்திலே இருந்தவர்கள் எப்படி ராமனையும் ராமாயணத்தையும் சேர்ந்து அனுபவித்தார்களோ அதே போன்று நாம் இன்றும் எம்பெருமான்களை கருட வாகனத்திலே அனுபவிக்கிறோம். எப்படி என்றால், வேத பிராச்சே தசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மதா வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சே தசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா என்று வேதமும் ராமாயணமாக எம்பெருமானும் ராமனாக அவதரித்து எப்படி அனுகிரகம் செய்தார்களோ அதே போன்று இப்பொழுது கருடனும் எம்பெருமானும் இருவரும் சேர்ந்து எழுந்தருளி நமக்கு அனுகிரகம் செய்கின்றனர். இதுவே கருட சேவையின் தாத்பரியமாக சொல்லுவார்கள் பெரியோர்கள். அப்பேற்பட்ட கருடனை நாம் இந்த வேதத்தின் சுவையிலே இன்று நாம் சற்று அனுபவித்தோம்.